ஊறுகாய் வச்சுடுங்க.
பாப்பா, தட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் தங்கம்.
மேலே பல்ப் புரியுது, சின்ன பல்ப் புரியுது. இது கரண்ட் பில் யார் கட்டுவா? சார்ஜர் என்ன பீஸ் ஆயிடுச்சு.
ஊறுகாய்.
வெயில்ல நிக்குது.
ஊறுகாய் வச்சுடுங்க, ஊறுகாய் வச்சுடுங்க. மோர் ஊற்றிடுங்க.
நீங்க போங்க, நீங்க போங்க. நான் கொடுக்குறேன், நீங்க போங்க.
ஊறுகாய் வச்சுடுங்க, ஊறுகாய் வச்சுடுங்க.
தட்டு கொடுங்கம்மா, தட்டு கொடுங்கம்மா, சீக்கிரம் தட்டு கொடுங்கம்மா. நீங்களாம் தங்கியிருக்கீங்களா? தங்கி இருக்கிறவங்களுக்கு தான் இங்கே சாப்பாடு.
அதில் ஊற்ற மாட்டாங்க, சாப்பிட்டாங்க.
இந்த பக்கம்
ஊறுகாய் வச்சு விடுங்க, ஊறுகாய் வச்சு விடுங்க. எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வந்து பைக் இல்லையா? ஆ ஐயா, ஊறுகாய் வாங்கிங்க.
இல்லாமல் அப்படியே
ஊறுகாய், ஊறுகாய். சாம்பார் ஊற்றவா? அண்ணா, தண்ணி மோளாதீங்க, உள்ளே விடாதீங்க அண்ணா, தண்ணி மட்டும் கொடுங்க.
இதுக்கு மேலே வராதீங்க, முக்கால் மணி நேரம் ஆகும். அப்படியே நில்லுங்க, இங்கே வராதீங்க. சூடல் முடிச்சுட்டு தான் கொடுப்போம். அப்படியே நில்லுங்க. சாப்பாடு நிறைய இன்னும் ஒரு டவரா இருக்கு.
இதை வச்சு விடு.
கொஞ்சம் நின்று மட்டும் சாப்பிடுங்க. சாப்பாடு நிறைய இருக்கு, கொஞ்சம் நின்று மட்டும் சாப்பிடுங்க.
மருந்து மருந்து பக்கம்.
இப்போ எவனும் சண்டைக்கு வர மாட்டேறானா? இன்னும் ஒரு வட்டா பெரிய வட்டா சோறு இருக்குது, ஊறுகாய் சரியாக போகும்.
விரும்பலாம்.
இன்னும் ஒரு வட்டா பெரிய வட்டா.
இன்னும் ஒரு 50 தட்டு வாங்கணும் போல. தட்டு பத்த மாட்டேங்குது.
ரசம் போடுங்க.
தண்ணி இருக்கா பாப்பா? இல்லையா?
இந்தாங்க ஊறுகாய். குடி தண்ணி இருக்கு, நவுந்து வந்து வாங்க பாப்பா. ஸ்டூடெண்ட் பிள்ளைங்க குடி தண்ணியில் இது மோர் ஊற்றிடும், கொஞ்சம் நவுந்து வந்து வாங்க.
வாங்கம்மா, இங்க வாங்கம்மா.
தம்பி இங்கிட்டு இல்லை, இந்த இந்த இந்த
நான் ஊருக்கா அந்தா ஊருக்கா ஊருக்கா. தண்ணி எடுக்கக்கூடாமா, தண்ணி எடுக்கக்கூடாமா, தண்ணி எடுக்கக்கூடாது. குடிச்சிட்டு அங்கேயே வைங்க. தண்ணியை குடிச்சிட்டு டம்ளர் அங்கே வச்சுட்டு போங்க.
அனில
தண்ணியை குடிச்சிட்டு இங்கே வைமா டம்ளரா. குடிச்சிட்டு அங்கேயே வைங்க. இங்கே வைமா நீ.
டம்ளர்லாம் எடுத்துட்டு போகாதீங்க.
டம்ளர்லாம் எதுவும் எடுத்துகிட்டு போயிடாதீங்க கையில். எல்லாருக்கும் சாப்பாடு இருக்குது, நிறையவே இருக்குது. இன்னும் ஒரு வட்ட சாப்பாடு இருக்கவே இல்லை. இந்த மோர் ஊற்றுங்க. ஊருக்கா தண்ணி முன்னாடி வந்து முன்னாடி வந்து முன்னாடி வந்து போங்கம்மா. அப்படி ஊற்ற மாட்டாங்கம்மா, சாப்பிட்டாங்கம்மா. அப்படி ஊற்ற மாட்டாங்க, சாப்பிட்டாங்க.